இந்த தீர்ப்பு கிடைச்சது சந்தோஷம், அந்த குற்றவாளின்னு அறிவிச்சது சந்தோஷம். தீர்ப்புல வந்து கடுமையா தண்டிச்சாங்கன்னா இன்னும் சந்தோஷம். இது அசுர வளர்ச்சின்னு எப்படி ஜி சொல்ல முடியும்? ஒருத்தரோட அசுர வளர்ச்சின்னு இதை சொல்லவே முடியாது. கலைஞரை அவமானப்படுத்த வேண்டும் என்றால் இவர் பேரை சொன்னால் போரும் அப்படின்னு டார்ச் லைட் தூக்கி அடிச்சு உடைச்சாரு. அவருடைய பங்களாவை பாத்தீங்களா, எப்படி கோடிக்கணக்குல வச்சிருக்காரு, மந்திரக்கோல் மைனர் எல்லாம் சொன்னாரு. அப்ப மக்கள் என்ன சொன்னாங்க, இந்த திராவிட கட்சிகளுக்கு வந்து என்னைக்குமே புதுசு கிடையாது. ஆனா கமல் இல்ல ஜி, அவருக்கு பதிலா அவர் பையனுக்கு வேலை கொடுத்தாங்க இல்ல ஜி. ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒருத்தர் ரிட்டையர் ஆனா அவர் பையனுக்கு வேலை கொடுப்பாங்க, வாரிசுகளுக்கு வேலை. அவருக்கு பதிலா இப்ப ஒரு பையன் எம்பி ஆயிட்டார்ல. கட்சியில அதிருப்தியில இருக்கிற திருமதி கனிமொழி அவர்களுடைய நட்பு வட்டம் சொல்லக்கூடிய திரு கவிஞர் சல்மா அவர்களுக்கு ஒரு இடம் கொடுத்திருக்காங்க. 1996 அதிமுக ஆட்சி முடிஞ்சு திமுக வரும்பொழுது அதுல இருந்து ஒவ்வொரு எம்எல்ஏ வரைக்கும் குறிவைக்கப்பட்டார்கள். சரி, அப்ப மத்த மந்திரிகள் மேல எல்லாம் உள்ள போட்டாங்களே, செல்வ கணபதி உள்ள போட்டாங்க, சரி இந்திராகுமாரி உள்ள போட்டாங்களே, அதெல்லாம் எப்படி? இவங்க ஏன் அப்ப அது கேட்கல? நாங்க தான் மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை பண்றோமே, நீங்க ஏன் அமலாக்கத்துறை உள்ள வரீங்கன்னு ஏன் கேட்கல? மாநில சுயாட்சி எங்க போச்சு? சரி, இவங்க ஜெகத்ரட்சகன் வீட்டுல ஹாஸ்பிட்டல்ல ரைடு போனப்போ என்ன சார் ஆச்சு? உங்களை திமுக காரங்களே கிடையாது சார். அப்புறம் எதுக்கு திமுக அழிக்க பார்க்கறது ED ரைடுன்றாங்க? அப்ப இவங்க திமுக சம்பந்தப்பட்டவங்கன்னு இவரே ஒத்துக்கிறார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
தமிழகத்தையே உலுக்கிய அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கில் கைதான ஞானசேகரன் என்பவர் குற்றவாளி என உறுதி செய்திருக்கிறது, தீர்ப்பு வழங்கியிருக்கிறது சென்னை மகளிர் நீதிமன்றம். இது குறித்தான உங்களுடைய பார்வை என்ன ஜி?
இது கண்டிப்பா வரவேற்க வேண்டிய தீர்ப்பு தாங்க ஜி. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதி இது. கண்டிப்பா இது வந்து இந்த தீர்ப்பு கிடைச்சது சந்தோஷம், அந்த குற்றவாளின்னு அறிவிச்சது சந்தோஷம். தீர்ப்புல வந்து கடுமையா தண்டிச்சாங்கன்னா இன்னும் சந்தோஷம். ஏன்னா வந்து ஒரு குறைவான ஒரு தண்டனை கொடுத்துடக்கூடாது, அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதிங்கும் போது அது வந்து கண்டிப்பா நம்ம எல்லாருமே இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம் ஜி. ஆனா இதுல சில விஷயங்கள் இருக்கு, அது பின்னால நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. அதுதான் வருத்தத்துக்குரிய விஷயமா படுது.
திமுகவை எதிர்த்து கட்சியை தொடங்கிய கமல்ஹாசன் அவர்கள் இப்போது திமுகவின் தயவோடு மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இவரோட அசூர வளர்ச்சியை எப்படி ஜி பாக்குறீங்க?
இது அசுர வளர்ச்சின்னு எப்படி ஜி சொல்ல முடியும்? ஒருத்தரோட அசுர வளர்ச்சின்னு இதை சொல்லவே முடியாது. தமிழ்நாட்டுல அசுர வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து திரு udhayanidhi அவர்களை மட்டும்தான் சொல்ல முடியும். வந்தாரு ஷார்ட் பீரியட்ல இளைஞரணி எம்எல்ஏ துணை முதல்வர் அவர் தான் வந்தார். வேற ஷார்ட் இந்த அசுர வளர்ச்சின்னா இவர் கிடையாது ஜி. இவரெல்லாம் வந்து ரொம்ப காலமாக அரசியல் பேசி திட்டமிட்டு வந்தவர் தான். கட்சி ஆரம்பிக்கும் போதே இவருக்கு தெரியும், இவரை தவிர யாரும் பாப்புலாரிட்டி இல்லாதாலும் ஒருத்தர் கூட ஜெயிக்க மாட்டாங்கன்னு. இவர் பேசின வீராவேசமான பேச்செல்லாம் எல்லாருக்குமே தெரியும். கலைஞரை அவமானப்படுத்த வேண்டும் என்றால் இவர் பெயரை சொன்னால் போரும் அப்படின்னு டார்ச் லைட் தூக்கி அடிச்சு உடைச்சாரு. இந்த என்ன சொல்றது, இவரை நம்பியவர்கள் எல்லாம் அந்த படத்துல சொல்ற மாதிரி சில்லறையெல்லாம் சிதற விட்டேனே அப்படின்ற மாதிரி இவருக்கு பண்ணாங்க. ஆனால் இது தமிழக அரசியலுக்கு புதியது அல்ல ஜி, புதுசு இல்ல.
நீங்க இந்த திமுகவோட வரலாறு, அதிமுக வரலாறு பாத்தீங்கன்னா இது தொடர்ச்சியா நடக்கிறது தான். திரு நாஞ்சில் மனோகரன் அவர்கள் அதிமுகவுக்கு எம்ஜிஆர் அவர்களோட போயிட்டாரு. அப்ப வந்து திரு கருணாநிதி அவர்கள் அவருடைய பங்களாவை பாத்தீங்களா எப்படி கோடிக்கணக்குல வச்சிருக்காரு, மந்திரக்கோள் மைனர் எல்லாம் சொன்னாரு. அப்ப மக்கள் என்ன சொன்னாங்க, அவர் என்ன சொன்னாரு, இந்த வீட்டை அப்படியா, இந்த மாளிகை என்னதான் வேணா விற்கிறேன் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாரு. உடனே கலைஞர் பேப்பர்ல எழுதி எல்லாரும் நிதி கொடுங்கன்னு கொடுத்தாரு. அந்த நிதி எவ்வளவு வந்ததுன்னு சொன்ன மேடையில நாஞ்சில் மனோகரன் உட்கார்ந்துருந்தாரு, என்னுடைய அன்பு தம்பின்னு. இப்ப இவங்க திட்டினவங்களை திருப்பி தங்கூட சேர்த்து உட்கார வச்சுக்கிறது புதுசு கிடையாது. அதே மாதிரி வைகோ அவர்கள் திட்டிட்டு போனப்போ அவரை கூப்பிட்டு பதவி கொடுத்ததும் திரும்பி ராஜ்யசபாவுக்கு அனுப்புனதும் இவங்க அவர் பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அவருக்கு ராஜ்யசபா கொடுத்தாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்க அதிமுகல எவ்வளவோ பேர் திட்டிருப்பாங்க, எல்லாருமே கொண்டாங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா எஸ் எஸ் சந்திரன், அவரை விட அசிங்கம் அவ்வளவு மோசமாக விமர்சனம் பண்ணவர் யாருமே கிடையாது. படங்கள்ல, திரைப்படங்கள்ல அவ்வளவு மோசமா விமர்சனம் பண்ணார். ஆனா செல்வி ஜெயலலிதா அவங்க என்ன பண்ணாங்க, அவரை கூப்பிட்டு எம்பி ஆக்கி ராஜ்யசபால போய் என் புகழ பாடிட்டு வான்னு சொன்னாங்க. இது வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு வந்து என்னைக்குமே புதுசு கிடையாது. ஆனா கமல் மக்கள் எல்லாம் நம்புனாங்க, இவர் ஏதோ நமக்கு செய்வார் போல இருக்கு, கொஞ்சம் விவரமான ஆளு அப்படின்லாம் நினைச்சாங்க. அது அவர் மட்டுமே கட்சியில இருந்தா அந்த கட்சியில இருந்த எல்லாருமே திமுக போயாச்சு. இப்போ கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக திமுக சார்பில் 3 பேர் மற்றும் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லி இவருக்கு கொடுத்திருக்காங்க. ஏன்னா இவர் எப்ப வேணா கைண்டிட்டு வெளில போறதுக்கு வசதியா தான் அதை கேட்டிருக்காரு. ஏன்னா திமுக சார்பாக இருந்தா வெளியில போக முடியாது, இவர் அந்த ஒரு வசதிக்காக தான் எப்ப வேணா வெளியில போலான்னு இதை வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கும் கமலை பத்தி பெருசா இல்லைங்க ஜி. அந்த 39 பேர்ல எத்தனை பேர் அவரை திமுக திட்டி வெளில போய் திரும்பி வந்தவங்க இருக்காங்க. இன்னைக்கு அமைச்சர்கள் எல்லாம் அதிமுக இருந்து வந்தவங்க. அந்த கணக்குல திமுக கொடுத்திருக்கு. ஆனால் கண்டிப்பா கமல் வந்து அங்க ஒரு லாபியை கிரியேட் பண்ணிப்பாரு, இதை வச்சு அவர் அங்க யூஸ் பண்ணுவாரு. தனக்கு ஒரு லாபியை அங்க கிரியேட் பண்ணிக்கிட்டு தன்னுடைய செல்வாக்கு அங்க போய் நிலைநாட்டினா அடுத்து காங்கிரஸ் போன்ற தேசிய கட்சியில போய் இணையறதுக்கு அவருக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கலாம். ஏன்னா நம்ம அமைச்சர் அவங்க ஸ்மிருதி இராணி, அப்ப அவங்களும் இவரும் ஒரு டிபேட்ல பேசும்போது பதில் சொல்ல முடியாம எனக்கு குளிருது கோட்டு கொடுங்க, அப்படியா இப்படியா கொஞ்சம் கொஞ்சம் அந்த திசை திருப்பெல்லாம் பார்த்தாரு விவாதத்தை. இவருடைய நாலேஜுங்கிறது அவ்வளவுதான். ஏன்னா இவரை பத்தி இவர்கிட்ட வந்து ஒரு பேட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நீட் பத்தி நினைக்கிறேன், இல்ல குடியுரிமை சட்டமா தெரியல, ஒரு சட்டம் பத்தி இவர்கிட்ட கேட்டாங்க மேடையில. இவர் என்ன சொன்னாரு, எல்லாமே எனக்கு தெரியும் நீங்க நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்க ஒரு மைக் கொடுத்துட்டாரு. எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் நீங்க நினைக்க கூடாது அப்படின்னாரு. அதனால இவர் வந்து மெத்த படித்தவர், சினிமாவை பத்தி பேசி வாங்குவார் அப்படின்லாம் கிடையாது. சினிமா பத்தி பேசி வாங்குறதுனா திமுக யார் வேணா வாங்கலாம், அத்தனை பேரும் சினிமாக்காரங்க, அவ்வளவு பேருக்கும் சினிமா பத்தி தெரியும்.
ஏன்னா கலைஞர் அவர் வந்து திரைத்துறையில அவ்வளவு பெரிய நீண்ட அனுபவம். அவர்கிட்ட படிச்சவங்க எல்லாம் கண்டிப்பா வாங்குவாங்க. இவர் போய் வாங்குற அவசியம் இல்லை. ஒரு கணக்குக்காக இவரை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் வழக்கம் போல் நான் நிறைய இடங்களும் சொல்லியிருக்கிறேன், திராவிடம் திராவிடத்தை ஆதரித்து அனுப்பியிருக்கிறது. அவ்வளவுதான் அதுல பார்க்க முடியும்.
ஆனா பாருங்க, வைகோ அவர்களுக்கு இந்த முறை வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. இப்பதான் சமீபத்துல அவர் ஈடிக்கெல்லாம் பயப்பட மாட்டார் ஸ்டாலின் அவர்கள். அவர் வந்து அஞ்சா நெஞ்சத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்லாம் கூட துதிப்பாடியும் கூட அவருக்கு இந்த சீட் கிடைக்கல. இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்ல ஜி, அவருக்கு பதிலா அவர் பையனுக்கு வேலை கொடுத்தாங்க இல்ல ஜி. ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல ஒருத்தர் ரிட்டையர் ஆனா அவர் பையனுக்கு வேலை கொடுப்பாங்க, வாரிசுகளுக்கு வேலை. அவருக்கு பதிலா இப்ப ஒரு பையன் எம்பி ஆயிட்டார்ல. குடும்பத்துல ஒருவருக்கு தான் ஜி வேலை கொடுக்க முடியும், கட்சியால எத்தனை பேருக்கு வேலை கொடுக்க முடியும்? அதனால அவருக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க அப்படித்தான் பார்க்கணும். அவர் இத்தனை வருஷமா பேசினாரு, இப்ப ஒரு பையன் பேச வந்திருக்காரு. சோ அதனால அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு நம்ம இப்படி கூட பார்க்கலாம், ஒரு கம்பெனில ஒரு நல்ல டெக்னீஷியன் இருக்காருன்னா அவரை மேனேஜர் ஆக்க மாட்டாங்க, அவரை டெக்னீஷியனாவே வச்சிருப்பாங்க. ஏன்னா மிஷின் ஓட்ட ஒரு ஆள் வேணும். அது மாதிரி இப்ப இந்த காலகட்டத்துல இவருக்கு இங்க பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதனால நீங்க இங்கேயே பேசுங்க. இந்த என்ன சொல்றது, சட்டசபை தேர்தல் வரப்போகுது, அதனால ஊருக்கு ஊர் பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால அவரை இங்க ரிட்டர்ன் பண்ணிட்டு அவர் பையன் ஆல்ரெடி எம்பி ஆயிட்டாரு, அது போதும். ஏன்னா அவர் இப்ப கட்சியில வர கொஞ்சம் பிரச்சனையாச்சு. ஸோ அதனால போதுங்கிறதுனால அவரை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப இவர்களுக்கு வந்து அந்த இடம் வந்து ரொம்ப முக்கியம். ராஜ்யசபால ஒவ்வொரு சீட்டும் முக்கியம். கட்சியில அதிருப்தியில இருக்கிற திருமதி கனிமொழி அவர்களுடைய நட்பு வட்டம் சொல்லக்கூடிய திரு கவிஞர் சல்மா அவர்களுக்கு ஒரு இடம் கொடுத்திருக்காங்க. கட்சியில வந்து மேற்கு பகுதியில வந்து செல்வாக்கா இருக்கணும், அதாவது எடப்பாடி அவர்களுடைய ஏரியால பிடிக்கணுங்கிறதுக்காக சேலத்தை சார்ந்த அவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அவங்க அந்த மாதிரி வில்சன் அவர்கள் வழக்கு நடத்துறாரு. அதனால அந்த மாதிரி பார்த்து பார்த்தா கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி வைகோ கொடுக்காதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் குடும்பத்தை இன்னொருத்தர் தான் இருக்காரு எம்பியா, அவர் நல்லா தான் இருக்காரு. அந்த அப்படிதான் அதை பார்க்க முடியும்.
திமுக தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார், அமலாக்கத்துறை, ஐடி, சிபிஐ போன்ற அமைப்புகள்லாம் திமுகவை குறிவைத்து செயல்படுவதை போல வேற எந்த ஒரு கட்சியையும் இந்த அளவுக்கு குறிவைத்து செயல்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்வதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நல்லா அருமையா சொல்லியிருக்காரு. வசனம் எழுதி கொடுத்தவங்க நல்லா எழுதி கொடுத்துருக்காங்க. அதாவது 1996 அதிமுக ஆட்சி முடிஞ்சு திமுக வரும்பொழுது அதுல இருந்து ஒவ்வொரு எம்எல்ஏ வரைக்கும் குறிவைக்கப்பட்டார்கள். ஊருக்கே தெரியும் எத்தனை கேஸ், எத்தனை பேர் மேல எவ்வளவு கேஸ் போட்டாங்கன்னு தெரியும். நீங்க நல்லா பார்க்கலாம், அதிமுக மேல வந்து அவங்க ஜெயலலிதா அவர்கள் மேல வந்து எத்தனை கேஸ் போட்டாங்க, அதுல எத்தனை கேஸ் அவங்க வெளியில வந்தாங்க. அப்ப எதுக்கு இவங்க கேஸ் போட்டாங்க? குறி வைக்காம இருந்தாங்களா?
ஒரு கேஸ் 13 வருஷத்துக்கு அப்புறம் ஹோட்டல் கேஸ்ல வந்து ஆதாரமே இல்ல, அடிப்படை ஆதாரம் இல்லைன்னு அரசு வாபஸ் வாங்கிச்சு. நான் மத்தெல்லாம் வாதாடி வந்ததை சொல்ல விரும்பல. அது திறமை, வக்கீல் திறமை, ஆதாரத்தை கொடுத்திருக்காங்க. ஆனா ஆதாரமே இல்லைன்னு சொல்லி 13 வருஷத்துக்கு அப்புறம் கேஸை நாங்க வித்ட்ரா பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்க திமுக அரசு. அப்ப அது குறி வச்சது இல்லையா? சரி, அப்ப மத்த மந்திரிகள் மேல எல்லாம் உள்ள போட்டாங்களே, செல்வ கணபதி உள்ள போட்டாங்க, சரி இந்திரா குமாரி உள்ள போட்டாங்களே, அதெல்லாம் எப்படி? எத்தனை IAS ஆபீசர்கள் பாதிக்கப்பட்டார்கள்? இவங்க குறி வச்சு வீடு வீடா ரெய்டு நடத்தினாங்களா இல்லையா? சரி, எடப்பாடி அவர்கள் இதுல வந்து இப்போ விஜயபாஸ்கர் மேல இருக்கட்டும், மற்ற மந்திரிகள் மேல எவ்வளவு பேர் மேல இவங்க லஞ்ச ஒழிப்புத்துறை போய் சோதனை பண்ணாங்க. அப்ப அதெல்லாம் வந்து கிடையாதா? சரி, இதுல ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். அமைச்சர் வைத்தியலிங்கம், முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் மேல லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை பண்ணாங்க. அவர் பேர்ல வந்து அறப்போர் இயக்கம் வந்து மனு கொடுத்தாங்க, இந்த மாதிரி லஞ்சம் வாங்கியிருக்காங்க, ஊழல் பண்ணிருக்காங்கன்னு. அவர் பேர்ல மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை பண்றாங்க, போய் வழக்கு பதிவு பண்றாங்க. அந்த வழக்கோட அடிப்படையை வச்சு அமலாக்கத்துறை வந்தது. இவங்க ஏன் அப்ப அது கேட்கல? நாங்க தான் மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை பண்றோமே, நீங்க ஏன் அமலாக்கத்துறை உள்ள வரீங்கன்னு ஏன் கேட்கல? மாநில சுயாட்சி எங்க போச்சு? எங்க அப்ப இவங்க வந்து மத்தியிலையும் மாநிலையும் சேர்ந்து வந்து மாநிலத்திலையும் சேர்ந்து ஒரு முன்னாள் அமைச்சரை பழிவாங்க இல்லையா? அப்போ அப்படி எடுத்துக்கலாமா? மக்கள் அப்படித்தானே பார்க்கணும் அதை. அப்ப இவர் மேல தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா, ஐயா இப்ப கூட அவங்க வந்து முதல்வர் பண்ணாருன்னு ஒரு வார்த்தை கூட அமலாக்கத்துறை சொல்லவே இல்லை. இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் ஊழல் லஞ்சம் பண்ற, லஞ்சம் வாங்கியிருக்காரு, ஊழல் பண்றாரு, இந்த பொதுத்துறையில அவருடைய பங்கு இருக்கு அப்படின்னு சந்தேகப்பட்டு விசாரணைக்கு வந்திருக்காங்க சார். யாரையும் இது வரைக்கும் குற்றவாளியா உள்ள தள்ளி இல்லை. அதிமுக காலத்துல பீரியட்ல செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வீட்டுல இருந்தார். அவர் பெயரில் ஜெயலலிதா சொத்து வாங்கி குவித்தார் என்பதற்காக இளவரசி என்பவர் கைது செய்யப்பட்டு 4 ஆண்டு ஜெயில இருந்தாங்க. அப்ப அது வந்து அந்த மன்னார்குடி குடும்பத்து மேல குறி வச்சாங்கன்னு சொல்லலாமா? தவறு பண்ணிருக்காங்கன்னு தேடுறாங்க, ஆதாரம் இருந்தா உள்ள தள்ள போறாங்க. இவங்க வந்து ஆதாரமே எடுக்கக்கூடாது, விசாரணையே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்க மேல வரீங்க, எங்க மேல வரீங்க, எங்க மேல வரீங்கன்னா எப்படி நியாயமா இருக்கும்? சரி, இவ்வளவு எல்லாம் எடுத்துக்கங்க. இப்ப இவங்க வந்து ஆதாரத்தை எடுக்கவே விடல, எங்களை வந்து மறுபடியும் மறுபடியும் ED எங்களை அழிக்க பார்க்கிறது, உடனே தமிழை அழிக்க பார்க்கிறது, இவர்கள் தமிழை அழிக்க பார்க்கிறது, இவங்க எல்லாம் என்ன பேசினாலும் சரி, திரு modi அவர்கள் மீதும் திரு அத்வானி அவர்கள் மீதும் திரு அமித்ஷா அவர்கள் மீதும் இவர்கள் எவ்வளவு குற்றஞ்சாட்டு சொல்கிறார்கள். ரஃபேல்லாம் வந்து கோர்ட்டே கிளீன் சிட் கொடுத்துருச்சு. இவங்க இன்னி வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டுன்னு பேசுறாங்க. அப்ப இவங்க குறி வச்சு பேசுறாங்களா இல்ல தெரியாம பேசுறாங்களா? அப்போ ஒரு வழக்கு வருதுன்னா என் வீட்டுக்குள்ள வந்து விசாரணை பண்ணிட்டு போங்க, அதுக்கப்புறம் நான் நல்லவன் நிரூபிக்கிறேங்கிறதே கிடையாது. வர்றதுக்கு முன்னாடியே ஐயோ அந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மயக்கம் வந்து நெஞ்சுவலி வந்து நடிச்சாரு, அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாங்க, ஆபரேஷன் பண்ணாங்க. சார், இவங்க எப்பவுமே என் மேல கை வச்சிருவா, என் அட்ரஸ் தெரியுமான்னு கேட்பாங்க. வீட்டு வாசலுக்கு வந்த உடனே ஐயோ என் வீட்டுக்குள்ள வந்துட்டான்னு கத்துவாங்க. இவ்வளவுதான். சரி, உங்க ஜெகத்ரட்சகன் வீட்டுல ஹாஸ்பிட்டல்ல ரைடு போனப்போ என்ன சார் ஆச்சு? ஒண்ணுமே ஆகலையே. ஃபைன் போட்டாங்க, இவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்லி ஃபைன், கருப்பு பணம் வச்சிருக்கீங்க, ஃபைன் போடுறோம். அவரை உள்ள தள்ளினாங்களா? அன்னைக்கே முதல்வர் கேட்கல. அன்னைக்கே ed raid ஏன் இப்படி விடுறீங்க எங்க கட்சிக்காரர் மேல, அவர் எங்களுடைய எம்பி, அவர் மேல நீங்க எப்படி இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலாம்னு ஏன் கேட்கல? இப்போ மற்றவர்கள் மேல வரும்போதெல்லாம் கேட்கல, தன்னுடைய சுட்டு நிக்கக்கூடிய ஆளுங்க அப்படிங்கும் பொழுது உடனே இவருக்கு வந்து இடி எங்க மேல தாக்குதல் நடத்துது, தொடர்ச்சியா திமுக மேல எப்படி திமுக மேல நடத்தும்? இது வந்து திமுகவுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்போ அட் பிரசன்ட்ல நடக்கிற டாஸ்மாக் விசாரணை திமுக ஒத்தரையான கை காட்டினாங்களா? சம்பந்தமே இல்லாம, அதாவது இவர்கள் குடும்பத்துல பொண்ணு எடுத்திருக்கிற திரு ஆகாஷ் பாஸ்கரன் பேர் சொல்றாங்க, விக்ரம்னு ஒருத்தர் பேர் சொல்றாங்க, இப்போ ரித்தீஷ்னு ஒருத்தர், அது இவங்களும் திமுக காரங்களே கிடையாது சார். அப்புறம் எதுக்கு திமுக அழிக்க பார்க்கிறது இடி ரைடுன்றாங்க? அப்போ இவங்க திமுக சம்பந்தப்பட்டவங்கன்னு இவரே ஒத்துக்கிறார், இவரே ஒத்துக்கிறார். அப்படி இல்ல திமுக இல்லாதவங்கன்னா இவரே அந்த டைலாக் எல்லாம் சொல்லணும். இப்போ ஞானசேகரனுக்கு முதல்ல வந்தபோது என்ன சொன்னாங்க? அவர் திமுக காரன் எல்லாம் சொல்லும் போது, ஏன்னா அமைச்சர் திரு மாசு அவர்கள் அவங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டு இருக்காருன்னா போட்டோ செய்திகள்ல வந்த ஊடகத்துல வந்த போது என்ன சொன்னாங்க? அவர் கட்சிக்காரர் கிடையாது, நலம் விரும்பி கட்சியோட ஒரு இதுதான் ஃபாலோவர் தான் அவரு, கட்சிக்காரர்லாம் கிடையாது சொன்னாங்களா இல்லையா? அப்போ அதே மாதிரி இவங்க வந்து இந்த வெளியில இருக்கிற 3 பேரை பண்ணதுக்கு என்ன சொல்லணும்? எங்க கட்சி மேல அபிமானம் கொண்டவர்கள் வீட்டில் ரைடுன்னு தான் சொல்லணும். திமுக காரங்க வீட்டில் ரைடுன்னு ஏன் சொல்றாரு இவரு? அப்ப எங்க இடிக்குது? இவங்கெல்லாம் இவருடைய ஆட்கள்னு இவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த மாதிரி இருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. இவங்க நிலைமையை புரிஞ்சுக்கல. ஏன்னா இங்க நெருக்குனா அப்படியே க்ளோஸா வந்தா கடைசியில அவங்க வீட்டுக்கு போய் நிக்குமேன்ற ஒரு பயம். அந்த பயத்தினால இந்த இது போல என்ன சொல்றது, ஓரல் எல்லாம் இந்த மாதிரி நிறைய வர்றது, வேற ஒண்ணுமே கிடையாது. இவங்க மிரட்டுறதெல்லாம் அதுக்குதான். என்ன சொல்லி பார்த்தா கடைசியில நம்மள ஏதாவது ஒருவேளை ஏதாவது ஒரு வழக்குல வந்தா கூட பாத்தீங்களா நான் அன்னைக்கே சொன்னேன் அப்படின்னு ஒரு டைலாக்க வச்சுக்கலாம் ரெடியா, வேற ஒண்ணும் கிடையாது சார். இதனாலதான் அவங்க இந்த வேலையை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பயம் இல்ல, பயம் இல்ல, பயம் இல்லைன்னு சொன்னேன்னு நினைக்கிறேன் நம்முடைய ஒரு சந்திப்புல கூட. வீரம்னா என்னன்னா அந்த பயத்தை வெளில காட்டாம இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பயத்தை வெளில காட்டாம இருக்கிறது வந்து அப்படியே வீரம் அது மாதிரியே இவங்க பேசிட்டாங்க, எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க யார் தெரியுமா யார் தெரியுமா. ஆனால் அப்படியே பயந்துருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலயும் இவர்கள் நெருக்கத்திற்கு ஆளாகி விட்டார்கள், எல்லா இடங்களிலும் ஆதாரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்ப நல்லா கவனிங்க, நீங்க அந்த அமலாக்கத்துறைக்கு தடை கொடுத்துட்டாங்க தடை கொடுத்துட்டாங்கன்னு இவங்க சொன்னது கூட அவர்களுடைய தீர்ப்பை சரியாகவே மக்களிடம் கொண்டு சேர்க்காமல் தடை கொடுத்தாங்க தடை கொடுத்துட்டாங்கன்னு வெளில சொன்னாங்க.
தனி மனிதரை விசாரிங்க தடை போடல, ஏற்கனவே இந்த ப்ரொசீடிங்க்கு தடை போடல, புதுசா எதுவும் போய் பண்ணாதீங்கன்னு தான் தடை போட்டாங்க. அதுவும் இன்ட்ரீம் ஸ்டே தான், இடைக்காலத்திற்கு கொஞ்சம் நிறுத்தி வைங்கன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான். இப்ப இவங்க எப்படின்னா இந்த வசனங்கள்லாம் பேசி திரு எடப்பாடி அவர்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போன போது வெள்ளை கொடி தூக்கிட்டு போயிட்டீங்களான்னு கேட்டாங்க. இவங்க வெள்ளை கலர் கொடையவே தூக்கிட்டு ஏர்போர்ட் போனவங்க தான். இவர்கள் வந்து இந்த என்ன சொல்றது, கலைஞருடைய வாரிசாக இருந்துட்டு வசனம் கூட பேசலைன்னா அவர் எப்பவும் சொல்லுவார் இல்லையா, நான் கலைஞரோட மகன், ஆதாரம் இந்த மாதிரி பேச மாட்டேன்னு. அதுதான் இது. அந்த வசனத்தை வம்சாவழியா தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி ஜி.